ஐயா ஏன் மேலிருந்து எட்டி பார்க்குறீங்க கொஞ்சம் பக்கத்துல வாங்க அதான் பக்கத்துல படிக்கட்டு இருக்குல்ல என்னையா இன்னும் தயங்கி தயங்கி வர்றீங்க பயப்படாம பக்கத்துல வாங்க ஏன் பாட்டிலெல்லாம் சிதறி கிடக்குன்னு பார்க்குறீங்களா அதெல்லாம் இரவுல நீங்க உடைச்சிட்டு போட்டதுதான் என்னை பார்க்கவே இப்போ உங்களுக்கு பாவமாக இருக்குல்ல ஒரு காலத்துல பல பழக்கம் நீரோடும் பல்வேறு வகையான மீன்களோடும் வாழ்ந்த என்னுடைய வாழ்க்கை இப்போ இப்படிதான் இருக்கு சிறு வயதில் தாயா பிள்ளையா பழகணும் நான் தான் பள்ளிக்கூடத்தையும் நீங்க போவீங்க இப்போ உங்க வீட்டு கழிவு நீரை கொண்டு வந்து என்னை கலங்கடிக்கிறீங்க என்னை சுற்றி வாழ்ந்த உங்களுக்கும் மற்ற உயிர்களுக்கும் குடிக்கவும் குளிக்கவும் சுத்தமான நீரை மட்டும்தான் கொடுத்தேன் நல்லது தான் இந்த சமூகம் ஏற்றுக்காதே அதான் இப்படி ஆயிட்டேன் இன்னைக்கு என்னையே வேற ஒரு காசு கொடுத்து வாங்கி குடிச்சிட்டு என் மீதே அந்த காளி குடிவையை தூக்கி போட்டுட்டு போறீங்க நான் என்ன இதை அப்படியே பாதுகாத்தாக வைக்க முடியும் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலவையா பூமிக்கு அடியில கொஞ்சம் கொஞ்சமா இறக்கி விடுறேன் அப்புறம் அதை குடிச்சிட்டு நீங்களே என்ன மாதிரி ஆயிடுங்க ஐயா ஏன் போறவனும் கல்லூரிக்கு போறவனும் குடிசையில இருப்பவனும் கோபுரத்தில் வசிப்பவனும் பூட்டி உழைப்பவனும் ஏசி கார்ல போறவனும் சந்தைக்கு தான் போறவனும் ஷாப்பிங் வாங்குறாங்க வாங்குறாங்க நெகிழி பையில வாங்குவது கொஞ்சம் கூட சரியே இல்ல அஞ்சு நிமிஷம் யூஸ் பண்ணி அங்க எங்க போடுறாங்க குப்பையில சேர்றதுங்க குவியலாக குவியுதுங்க எல்லா நேரம் பார்த்து அங்க இங்க இருக்கிறாங்க அத்தோட கலக்குதுங்க அந்த காத்தையும் தான் கெடுக்குதுங்க ஆதாயத்தை அடையுதுங்க எங்கையும் தான் மதக்குதுங்க அதருதுங்க பதருதுங்க பஞ்சபூதமும் அந்த பதட்ட நாம தானே குறைக்கணும் அதருதுங்க பதருதுங்க பஞ்சபூதமும் அந்த பதற்றஸ்த நாம தானே குறைக்கணும் வாங்கி பக்குவமா சாப்பிடுறாங்க சாப்பிட்டு மிச்சத்தை டெய்லியோட சேர்த்துக்கிட்டே குப்பையிலும் அக்காத குப்பையிலும் மாறி கலரை போல படிச்சுதான் அப்பாவி ஆடு மாடு அப்படியே திங்குதுங்க வலி வந்து வயிறு வீங்கி சாகுதுங்க வலிக்குதுங்க வலிக்குதுங்க மனசுதானே வலிக்குதுங்க வாயில்லாஜி இவங்களை நினைச்சுதானே வலிக்குதுங்க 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 மனசுதானே வலிக்குதுங்க வாயில்லாஜி இவங்களா நினைச்சுதானே வலிக்குதுங்க அங்காடி தெரு பக்கம் அங்க இங்க போ பைய கை விடு கைவிடு நெகலிய கையில் கையில மஞ்ச பைய கைவிடு கைவிடு நெகிழிய மல்லிகை கடை நாச்சிய போட சொல்லு கொடு கசாப்பு கடை கட்டி நீட்டி தாயா கடை நெகிழி கப்ப வேணாம் சொல்லு நம்மளதான் கழுவ சொல்லி கேட்டு நீயும் வாங்கி குடி நெகிழக்கு நெகழிக்கு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி மறுபடியும் பயன்படுத்து மாறனுங்க மாறனுங்க సోనవరే సోమ్ వరే గీ ఎవర సొమ్మ దాధి కొంచం బాధజీ